அடி தொட்டு புட்டா தோஷமில்லே வாடி உள்ளே. தண்ணி கருத்திருச்சு, தவள சத்தம் கேட்டிருச்சு, ஊரோ உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு, அதை முதலிரவு தொடங்கிருச்சு. ஒரு தன்னன்ன கடி தங்கின கடி தான். ஐயோ ஐயோ ஐயோ, வாங்கடி வாங்க, வந்து ஆக வேண்டியதை பாப்போம் வாங்க. ஐயோ
இவன் முகரக்கட்டைக்கு ஒரு முதல் இரவு, இவனுக்கு பால் ஒரு கேடு.
சுந்தரி, ஏமா அங்கே நின்ட்ட? வா, வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா.